நண்பர்களுக்கு வணக்கம். இன்று இந்த காணொலியின் வாயிலாக நாம் பார்க்க போகிறது தலைப்பு இதுதான், எது யோக ஜாதகம்? எது யோக ஜாதகம் என்றால் ஒரு ஒரு ஜாதகத்தில் நல்ல பாவங்களான ஒன்று, ஐந்து, ஒன்பது, பதினொன்னு, இரண்டு இது போன்ற இந்த பாவங்கள் மட்டுமே இயங்கக்கூடிய தொடர்ச்சியாக இந்த பாவங்களுடைய ஆதிபத்தியம் இல்லை இந்த பாவம் தொடரக்கூடிய திசைகள் தொடர்ச்சியாக வருவதை நாம் யோக ஜாதகம் என்கிறோம். இது யோகமான அமைப்பு. இரண்டாவது, ஒருவருடைய வாழ்வில் பார்த்தோம்னா இவர் அம்புலர் கஷ்டமே பட மாட்டார், வாழ்க்கையில கஷ்டங்கிறதே இவருக்கு இருக்காது. இரண்டாவது, அடுத்து ஆறு எட்டு அல்ல பாவங்கள் இயங்குறது, இல்ல ஆறாம் எட்டாம் அதிபதி திசை தொடர்ச்சியாக, இல்ல ஆறாம் எட்டாம் வந்து அனைத்து கிரகங்கள் திசை நடக்கும்போது ஒருவருக்கு கடினமான வாழ்க்கை, கஷ்டம் போன்ற அமைப்புகள் இருக்கும். இப்ப இந்த யோக ஜாதகத்தில் எந்த பாவங்கள் இயங்குது, எந்த பாவம் இயங்காம இருக்குது என்பதை நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். ஆனா ஆறாட்டாம் பாவம் இயங்க, ஆறாட்டாம் வீடு புக்திகள் வரதான் செய்யும். ஆனா அப்போது அந்த யோகாரருக்கு சிறிய சர்க்கிள் விழும், சர்க்கிள் இல்லாம இருக்காது. சிறிய சர்க்கிள் என்பது சிறிய சர்க்கிளாக இருக்கும். ஆனால் இவருக்கு அந்த திசை வரா என்பது மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு. இப்போ இந்த ஜாதகத்தை நாம் யோக ஜாதகத்தை பார்க்க போகிறோம். இது நம்முடைய தொடர்பு எண். இந்த எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். எழுபது பத்து எழுபத்தி மூணு பதிமூணு அறுபத்தி ஐந்து. இப்போ இந்த ஜாதக கட்ட போட்டாச்சு. இது லக்கணம். லக்கணத்தில் ராகு, கே ஏழுல கேது, இங்கே குரு, புதன், சூரியன், சுக்கிரன், சனி, செவ்வாய், சந்திரன். இப்போது நாம் ஒன்பது நவகிரகம் போட்டோமா? இப்போ முதலாவதாக வருட திசை இங்கே மகர ராசியில் பிறந்த இவருக்கு மகர ராசி ஒன்னாம் பாதங்க, ஆறாம் ராசியிலே பிறக்கிறாரு. இவருடைய தாயின் கர்ப்பசல் நீக்கி ஒன்பது வருடம் ஆறு மாதம் இல்லை, சரி ஒன்பது வருஷம்னு வச்சுக்கோங்க. ஒன்பது வருடங்கள் இவருக்கு பாருங்க, பிறந்ததுல இருந்து ஒன்பது வயசு வரைக்கும் ஐந்தாம் அதிபதியுடைய திசை, ஐந்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் இருந்து, நல்லா நோட் பண்ணிக்கங்க, பிறந்து ஒன்பது வருடம் ஆறு மாதம் வச்சுக்கோங்க. ஒன்பது மாத ஒன்பது பிறந்து ஒன்பது வருடம் இங்கே ஐந்தாம் அதிபதி திசை, ஐந்தாம் அதிபதி இங்கே பதினோராம் இடத்தில் இருந்து பதினோராம் இடத்தையும் இயக்குகிறார், பதினோராம் இடத்தை இயக்குகிறார், ஐந்தாம் இடத்தை பார்த்து ஐந்தாம் இடத்தையும் இயக்குகிறார். அப்ப இரு சுப பாவங்கள், நல்ல பாவங்கள் ஐந்து பதினொன்று இங்கே இயக்கப்படுகிறது.
முதல் ஒன்பது ஆண்டுகள். அதுக்கடுத்து பாருங்க செவ்வாய் திசை. அதுக்கடுத்து செவ்வாய் ஒரு ஏழு வருடம். செவ்வாய் இங்கே இரண்டாம் அதிபதியாகி இரண்டாம் இடத்தில் இருந்து அவருடைய இரண்டாம் பாவத்திலே வலுத்து இரண்டு ஒன்பது பாவங்கள் இங்கே வலுப்பெறுகிறது. அந்த பாவங்கள் இயங்குகிறது. ஒன்பது ஒரு ஏழு, ஒன்பது ஒரு ஏழு. அதற்கு அடுத்து ஒரு பதினாறு ஆண்டுகள் வச்சுங்க. ஒன்பது ஏழு ஒரு பதினாறு வயசு வரைக்கும் இந்த இது நடக்குது. அதுக்கடுத்து ராகு ஒரு பதினெட்டு. இங்க என்ன, இங்க பாருங்க, ராகு இங்கே சுபருடைய வீடாகிய சுபருடைய வீடாகிய மீனத்தில் இருந்து சுபருடைய பார்வை சுபருடைய தொடர்பை பெறும்போது இங்கே இந்த ராகு குருவை போலவே லக்னாதிபதியாகவே வேலை செய்வார். எப்படி வேலை செய்வாரு? லக்னாதிபதியாகவே அவர் அங்கே இருப்பார். லக்னாதிபதியை போலவே செயல்படுவார் ராகு. அப்ப பதினாறும் ஒரு பதினெட்டுங்க, பதினாறு ஒரு பதினெட்டு, சரிங்களா? பதினாறு பதினெட்டு என்னாச்சு? முப்பத்தி நாலு வயது வரைக்கும் இவருக்கு யோக தசை. அதற்கடுத்து இந்த ராகு வருது, குரு தசை வருது. குரு பாத்தீங்கன்னா இங்க ஏழாம் இடத்தில் இருந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து பதினோராம் இடம், ஐந்தாம் பார்வையாக பதினோராம் இடத்தை தொடர்பு கொண்டு அதன் பிறகு லக்கினத்தை, அதுக்கடுத்து மூன்றாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். ஒன்பதாம் பார்வையாக ஒன்றிலிருந்து இங்க ஏழுல இருந்து இங்கே ஐந்தாம் பார்வை, இங்கே இரண்டாம் பார்வை, இங்கே ஏழாம் பார்வை, இங்க ஒன்பது. அப்ப பதினொன்னு லக்கணம் மூன்றாம் இடம், இந்த மூன்று பாவங்களும் இயங்குகிறது. அப்ப அது ஒரு பதினாறு வருடம், அது ஒரு பதினாறு வருடம். அப்ப என்னாச்சு? ஐம்பது வயது வரைக்கும் இவருக்கு தொடர்ச்சியாக யோக தசை நடக்கிறது. அதற்கடுத்து இங்க பாருங்க சனி. சனி இங்கே சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து மூன்றாம் இடத்தில் பாவங்கள் இருந்தா நல்ல பலன் இல்ல. இங்க சனி மூன்றாம் பாவகத்தில் இருந்து குருவுடைய சுக்கிரனுடைய வீட்டில இருந்து குருவுடைய பார்வையை பெற்று இங்கே சனி சனி யாரு? மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார். அவர் பதினொன்றாம் அதிபதி வேற. அதிபதியாக பதினொன்று பன்னெண்டு தான், இரண்டு அதிப ஆதிபத்தியம். ஆனா இவர் இங்கே இருக்கிற சொல்ல மூன்றாம் இடத்தில் இருந்து ஒன்பதாம் இடத்தை ஆக்டிவேட் செய்கிறார். இது ஒரு நல்ல அமைப்பு. அவர் பதினொன்றாம் இடமும் இங்கே செயல்படுகிறது, பதினொன்றாம் அதிபதியாகவும் செயல்படுகிறார். அப்ப காரணம் பாருங்க, இங்க ஐம்பதுல இருந்து ஐம்பது இங்க பிளஸ் இங்க ஒரு பத்தொன்பது, ஐம்பது பிளஸ் எவ்வளவுங்க? பத்தொன்பது, எழுபத்தி ஒன்பது வயது வரை இவருக்கு தொடர்ச்சியாக யோக தசை. அதன் பிறகு இங்கே ஆறாம் அதிபதி தசை, அதுக்குள்ளேயும் இவர் ஆறாம் இடத்துக்குரிய புதன் தசை வரக்குள்ளேயுமே இவர் செத்து போவார். அப்ப பாருங்க, பிறந்ததில இருந்தே ஒரு யோகமான அமைப்பு, பிறந்ததிலிருந்து ஒரு தொடர்ச்சியாக யோக அமைப்பு. இங்கே சந்திரன் ஒன்பது வருடம், செவ்வாய் ஏழு வருடம், இரண்டு பாவங்களை பாருங்க, இரண்டு ஒன்பது, இங்க ஐந்து பதினொன்னு. அதுக்கடுத்து ராகு லக்கணத்திலே இருந்து குருவுடைய வீட்டிலிருந்து குருவுடைய பார்வையை பெற்று லக்ன ரீதியாக செயல்பட அது ஒரு யோகமான அமைப்பு. அதற்கு அடுத்து ராகு வந்து குரு குரு இங்கே லக்ன அது லக்கணம் தொடர்பு கொண்டு லாபஸ்தானத்தை தொடர்பு கொண்டு மூன்றாம் இடத்தை தொடர்பு கொண்டு அப்ப நல்ல பாவங்கள் மட்டுமே இங்கே இயங்குகிறது. அதற்கு சனி மூன்றாம் இடத்தில் இருந்து ஒன்பது பாகிஸ்தான் தொடர்பு கொண்டு பதினொன்று அதிபதியாகி பதினொன்றாம் இடம் ஆக்டிவேட் ஆகுது. அப்ப இங்க ஆறு எட்டு ஆக்டிவேட் ஆகப்படவே இல்லை, ஆறு எட்டு இங்க இயங்கவே இல்லை. ஆனா ஆறு எட்டாம் பாவகம் இயங்கவில்லை, ஆறு எட்டு அதிபதியோட புக்தி வரும் அந்த காலகட்டம் என்பதை இவருக்கு சருக்கத்தை ஏற்பட செய்யும். எந்த ஒரு யோக ஜாதகமா இருந்தாலும் சில கஷ்ட கஷ்டங்கள் சில பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அது அந்த கால புக்தி காலம் மட்டுமே நடக்கும். இதுதாங்க ஒரு யோக ஜாதகம். இப்படிதாங்க இருக்கணும். இப்படிதாங்க இந்த பாவங்கள் தொடர்பு நடக்கக்கூடிய திசைகள் கண்டிப்பாக யோகமாகவே இருக்குங்க. நீங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கும் போது ஏதாவது தவறு இருந்தா கூட உங்களுடைய நீங்க சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக் கொள்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்கள் நம்மளுடைய ஜோசிய பக்கம் எண்ணினால் இந்த எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தமிழ் நிலையம், காரைக்குடி.